மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் அறிவியல் என்கின்ற தலைப்பிலே உங்கள் அனைவரையும் ரமணி சுந்தரராஜன் சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆன்மீகம் அறிவியல் எப்பவுமே ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. விஞ்ஞானபூர்வமா மெய்ஞானத்தை புரிஞ்சிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கலை. எல்லாவற்றையும் நம்முடைய முன்னோர்கள் ஆன்மீகம் சார்ந்தே அமைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம எல்லாம் வாதாடுறோம். ஆனா ஒவ்வொரு ஆன்மீகத்திற்கும் பின்னாடி ஒரு ஒரு அறிவியல் தொடர்பு இருந்து கொண்டே இருக்கு. நம்ம பார்க்கக்கூடிய கடவுள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வெளியில எங்கேயும் தேட வேண்டாம், அந்த வார்த்தையிலேயே அதனுடைய அர்த்தம் பொதிந்திருக்கு. கடவுள், உள் கட, உள் கட, உள் கட, உள்ளே கடந்து செல், உள்ளே கடந்து செல், உனக்குள் கடந்து செல், உனக்குள்ளே தேடு என்று அர்த்தம் பொதிந்ததை தான் கடவுள் என்ற வார்த்தை கிடைத்து விடுகிறது. அது மாதிரி ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு பொருள் இருக்கு. இந்த கடவுள் எங்கே இருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார், எப்படி இருக்கிறார், இதெல்லாம் நம்ம எப்பவுமே தேடிக்கிட்டு இருக்கிற சில விஷயங்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது கடவுள் மூன்று நிலையிலே இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தெளிவை நமக்கு தெரியப்படுத்துகிறார்கள். மூன்று நிலைகள் என்னெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது அருவ நிலை, அரு உரு நிலை, உருவ நிலை அப்படின்னு மூன்றா பிரிக்கலாம். அருவ நிலை அப்படின்னு எடுக்கும்போது இதை நம்முடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதையே சொரூப நிலை, அதே போல பிரம்ம தத்துவம் அப்படின்னு சொல்றாங்க. சொரூபம் அப்படின்னா என்னது அப்படின்னா நிலையான தன்மையுடையது, அழிவற்றது, அதுக்கு ஒரு காலத்திலையுமே அழிவே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை தான் சொரூப நிலை அப்படின்னு சொல்றோம். அடுத்தது பார்த்தா பிரம்ம தத்துவம் அப்படின்னு இதையே சொல்றாங்க. இந்த பிரம்ம தத்துவம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருப்பது. எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருப்பது அப்படின்னா எல்லா இடத்தையும் ஒவ்வொரு இடத்துலையும் அது இருந்து கொண்டே இருக்கிறது. நம்மளை மீறி அது எங்கேயுமே போகல. நமக்குள்ளும் அது இருக்கிறது, நம்ம சுத்தி இருக்கிற எல்லா பொருளையும் இது இருக்கு.
உதாரணத்துக்கு அறிவியல்ல நம்ம பார்த்தோம்னா அணு அப்படின்னு சொல்றோம். இந்த அணு எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கு, எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. நமக்குள்ளேயும் ஒரு அணு இருக்கு, அதுக்குள்ளேயும் ஒரு அணு இருக்கு. ஒவ்வொரு பொருள், நாம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருள்லையும் அணு இருக்கு. இதுதான் அருவ நிலை. அணு எப்படி எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறதோ அதே போல கடவுளானவர் எல்லா இடத்திலையும் நிறைந்திருக்கிறார். அப்படி பார்க்கும்போது இந்த அருவ நிலையானது எப்பொழுதும் நிலைந்த தன்மை கொண்டது. ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றம் ஏற்படலாமே ஒழிய, ஆனால் அந்த அணுவானது அழியாது. இதுதான் நமக்கு விஞ்ஞானம் சொல்றது. அதே மாதிரிதான் இந்த நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய கடவுளானவர் ஆத்மா என்கிற பேரிலே ஒவ்வொரு உயிரிலும் மாறி மாறி வியாபித்து கொண்டே இருக்கின்றார். இங்கிருந்து அங்கே, அங்கிருந்து இங்கே என்று வெவ்வேறு வடிவத்தில் தன்னை மாற்றிக்கொண்டே இருக்கிறாரே ஒழிய அந்த பிரம்மமானது அழிவதில்லை. இதுதான் நம்ம அருவ நிலை என்பதை கொண்டு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உண்மை. அடுத்த ஒரு நிலையை சொல்றாங்க, அது அரு உரு நிலை. அரு உரு நிலை அப்படின்னா நிலையான ஒரு உருவம் இருக்கும், அதுவே அழிந்து போகக்கூடியதாகவும் இருக்கும். அழிந்து அப்படிங்கிறது நான் இப்ப சொன்னேன் இல்லையா, அழியறதுன்றது அழியறது கிடையாது, அது வேறு உருவத்தை மாற்றிக்கொள்கிறது. இப்போ நம்முடைய சிவபுராணத்துல எடுத்தோம்னா புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் அப்படின்னு மாணிக்க வாசகர் அழகா சொல்றார். இப்படி ஒவ்வொரு உருவமாக ஒரு ஆத்மாவே வெவ்வேறு வடிவங்களை எடுத்துக்கொள்கிறது. ஆனால் அது இறுதியில் பிரம்ம நிலையை அடைகிறது, முக்தி நிலையை அடைகிறது, அதாவது உருவமற்ற நிலையை அடைகிறது. அதாவது ஒவ்வொரு அணுவும் ஒவ்வொரு வடிவம் தாங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு செடியாக, ஒரு மரமாக, ஒரு கல்லாக, ஒரு பெரிய விருட்சமாக, ஒரு பெரிய மலையாக இந்த அணு பல்வேறு உருவங்களை எடுத்துக்கொண்டிருந்தாலும் இறுதியாக அது அழிந்து விடுகிறது, இல்லையானால் எல்லாவற்றுடன் சேர்ந்து விடுகிறது. ஆனால் அதற்கு அழிவு கிடையாது. இதுவே அரு உருநிலை. அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடியது உருவநிலை. இந்த உருவ நிலையை பத்தி உங்களுக்கு சொல்லணும்னா அதுக்கு தனியா நான் ஒரு விஷயங்கள் பேசணும். அதனால இந்த உருவ நிலையை பத்தி நாம நம்மளுடைய அடுத்த பகுதியில பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.